படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்னே.
கொடுமாநரகத்து அழுந்தாமே
காத்து ஆட்கொள்ளும் குருமணியே. நடுவாய் நில்லா ஒளிந்த நன்றோ எங்கள் நாயகமே. தாயாய் முளையை தருவானே தாராதொழிந்த சவக்கையாய் நாம் ஏன் கழிந்து போவேனோ, நாம் ஏன் கழிந்து போவேனோ, நம்பி இனித்த நல்குதியே.
தாயே என்று
உன் தாளடைந்தே
தயானி என்றால்
இல்லையே. நாயே அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ, கோவே அருள வேண்டாவோ, கொடியே கெடவே அமையுமே. ஆவாயன்னாவிடு என்னை அஞ்ச என்பாரோதா.
சாவாரெல்லாம் என்னவோ
தக்கவாறென்று என்னாரோ, தேவையில்லை நடமாடி திகைத்தே நினைத்தான் தேத்தாயே. நரியை குதிரையை பரியாக்கி ஞானம் எல்லாம் நிகழ்வேற்று பெரிய தென்ன மதுரையெல்லாம் பேச்சரையேற்றும் பெருந்துறையார்.
அரிய பொருளே அவிநாசி
அப்பா பாண்டி வெல்லமே. பெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே. பெரிய அரிய பரஞ்சோதி.
இறுதி பதிகமாக 51 அச்சப்பதிகம். சிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் உள்ள பெருமானை பெருமாட்டியே தங்கள் திருவருட்பேர் கருணையினால் நவராத்திரி நாளின் இறுதி விழாவில் எங்களது மாணிக்க வாசக பெருந்தை அளித்த திருவாசக தேனில் சில தேன்துறைகளை உங்கள் திருவடிக்கில் பாராயணம் செய்துள்ளோம். எல்லாம் உள்ள பெருமானே அம்பிகையே, இந்த அன்பு வழிபாட்டினை இன்னிசை தாங்கள் மனமுவந்து ஏற்றுக்கொண்டு இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு அனைத்து பெருமக்களுக்கும் தாங்கள் அல்லன போக்கி நிறைய நிறைய தந்து அருளி இவர்கள் குலமெல்லாம் ஆள்போல் தலையிலே வாழவும் எவ்வித அல்லல்களும் துன்பங்களும் இவர்களுக்கு ஏற்படாத வண்ணம் தாங்கள் இடர்களைந்து அல்லல் போக்கி இவர்கள் மண்ணில் நல்ல வண்ணம் வாழவும் எவ்வித உடல் சார்ந்த பிணிகளும் இவர்களுக்கு ஏற்படாத வண்ணம் தாங்கள் தையல் நாயகி தாயாரோட வைத்தியநாத பெருமானாக இருந்து எழுந்தருளி இந்த வழிபாட்டில் கலந்துள்ள குழந்தை செல்வங்களுக்கெல்லாம் நக்க கல்வி அறிவு தந்து அவர்களுக்கெல்லாம் நல்ல பிற்காலத்தில் வேலை வாய்ப்புகளும் அவரவர்கள் எழுதியுள்ள தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று உயர்ந்த மேற்படிப்புகள் படிக்க தங்கள் திருவருளை தந்தருளி தற்காலத்தில் நிலவும் தீய பழக்க வழக்கங்கள் எதுவும் அவர்களை சாராமல் குழந்தைகளாக பாவித்து அருள் செய்து எல்லாம் வல்ல பெருமானை பெருமாட்டியே இந்த அன்பு வழிபாட்டினை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு எல்லாம் வல்ல பெருமானை பெருமாட்டி இந்த வழிபாட்டின் முழு பயனை இந்த அடியார்களுக்கு தந்து அருளி ஏதேனும் குற்றங்கள் குறைகள் இருப்பின் அவற்றையெல்லாம் தாங்கள் பொறுத்து காத்து அருளி பிழை செய்வது எமக்கு இயல்பு பெருமானே, அதை பொறுத்து அல்வது உமக்கு இயல்பு பெருமானே வாக்கிற்கிணங்க செய் பிழையை தாய் பொறுத்து அல்வது போல ஞாயிற்கிடையாக நாங்கள் செய்த பிழைகளை எல்லாம் தாங்கள் பொறுத்து காத்து அருளிட வேண்டும் என்று மனமொழிகளால் வேண்டிக் கொண்டு இப்பகுதியிலே நன்மழை பொழிந்து விவசாயமும் அதனை சார்ந்த தொழில்களும் மேன்மேலும் செழித்து வளரவும் வாயில்லா ஜீவன்களுக்கெல்லாம் குடிப்பதற்கு நீரும் உண்பதற்கு தீவனமும் தங்கள் திருவருட்பேர் கருணையினால் நிறைவாக கிடைக்க அருள் செய்து இந்த நன்னாளிலே அகவை திருநாள் திருமண திருநாள் காணும் அனைத்து சிவசொந்தங்களும் தங்கள் திருவருட்பேர் கருணையினால் மண்ணின் நல்ல வண்ணம் வாழ தங்கள் திருவருளை தந்தருளி எங்களுக்கெல்லாம் பெருமானை பெருமாட்டியே மீண்டும் பிறவா நிலையை தந்து அருள வேண்டும் என்று மனமொழிவைகளால் வேண்டிக் கொண்டு இந்த இறுதி பதிகத்தை துவக்குகின்றோம். பெருமானை போற்றிவோம் நமச்சிவாய. முத்தி நெறி அறியாத மூக்கரோடு முயல்வேனை
பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் மாறும்
செந்தமனோ மறுவித்து சிவமாகி இணையாண்ட
அத்தனைக்கு அருளியவாறு
ஆர் பெறுவார்.
அச்சோவே நெறியெல்லாம் நெறி தன்னை நெறியாக நினைவேனை.
சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் மன்னா.
ஒன்றும் இல்லாத கூட்டங்கள் கூத்த எனக்கு
ஐயவனம்
அருளியவாறு ஆர் பெறுவார்.
பொய்யெல்லாம் மெய்யென்று உணர்முளையா போகத்தே.
மையலுற கடவேனை மாலாமே மாதருளி.
கையளிடோ கொண்டவித தங்கடலே சேரும் வண்ணம்.
ஐயன் எனக்கு அருளியவாறு
ஆர்பெருவார் அச்சோவே மன்னகனில் பிறந்தீட்டு ஆண்டு விட கடப்பேனை.
எண்ணமெல்லாம் அருளி.
எனையாண்டேத்து சொன்ன நீரே அணிவித்து தோடெறிய சேரும் வண்ணம்.
அருளியவாறு
ஆர்பெருவார் அச்சோவே வந்தாய அடிமடவா கடைக்கண்ணா இடப்பட்டு.
நெஞ்சாய துயர்தூர
நிற்பேனோ அருள் பெற்றே. உய்ந்தேனான் உடையானே அடியேனை வருக என்று.
அஞ்சேலென்று அருளியவாறு
ஆர்பெருவார் அச்சோவே. வெந்து விழும் உடற்பிறவி மெய்யென்று நினைப்பெருக்கி.
கொந்த குழல்
குவை குலைந்த மேல்வேனை பந்தமறுத்து என்னை ஆண்டு பரிசனையில் துரிசம் தாழ்ந்து விட
ஐயனே போது
பாசமெனும்
ஐயன் எனக்கு அருளியவாறு.
சிவ திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
குவளைக்கண்ணி கூரன் காண்க.
அவளும் தானும் உடனே காண்க.